அடுத்த வருஷம் வந்தால் பத்து வருஷம் இந்த தொப்பிக்கு வயசு. நான் அதான் சொன்னேன்ல, இந்த தொப்பி அந்தமான்ல என் தம்பி கல்யாணத்துக்கு போகும்போது நாங்கள் எங்கேயும் வெளியே சுத்த போகல. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது வெளியே போயிருந்தோம். ஏன் மாமா?
ம். அப்பதான் சுத்தி பார்த்தோம்.
அப்போ அந்த மரம் இருக்கிற மிஷின்லாம் இருக்கும்ல, பெரிய பெரிய மரம் இருக்க மரம் இருக்கிற இடம்லாம் இருக்கும். யானை பழம்.
பெரிய மிஷின் அங்கதான் இருக்குது, பெரிய மிஷின், மரம் இருக்க மிஷினு.
ஆமாம், அதை தான் சுற்றி பார்க்க போயிருந்தோம். அப்போ தான் அங்கே அதை விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ அப்பயும் இந்த தொப்பி நூற்றம்பதோ இரநூறுவாவோ. பாப்பா வந்து மூணு வயசு பாப்பா. அப்போ இவங்க எல்கேஜி படிச்சிட்டு இருந்தாங்க அந்த பாப்பா. அப்போ பாப்பா அடம் பிடிச்சி கேட்டாங்கன்னு, அப்போ பாப்பா தலைக்கு இது பெரிய தொப்பி வேணான்னு சொன்னோம். அவங்க அடம் பிடிச்சி கேட்டதால இந்த தொப்பி வாங்கினோம். ஏங்க இந்த தொப்பி அப்பயே நூற்றம்பது இரநூறு. எப்போ என் தங்கச்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் கல்யாணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி. அது பாப்பா ஆசைக்கு அதை ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை வீட்டில் பத்திரமா இருக்கட்டும்னு நான் தான் வச்சுருந்தேன்.
உங்களை பார்த்து மஞ்சுளா படத்து மாதிரி இல்ல.
என்ன பார்த்தாவா? ஆமா, புசு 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 கண்ணம் மஞ்சுளா மாதிரி தான் புசு புசுன்னு தான் இருப்பேன்.
சிவாஜியை காணுங்க.
ஆமா, பழைய படத்துலலாம் அந்த ஹீரோயினிங்க நிழலுக்காக உட்காந்துருப்பாங்க பாருங்க. அப்படியே கால் மேல காலை போட்டு ஒரு கூலிங் கிளாஸ் கண்ணு அதை எடுத்துட்டு வாங்க கூலிங் கிளாஸ். அப்படியே இந்த கால் மேல காலை போட்டுட்டு அப்படியே கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு அப்படியே ஸ்டைலாக உட்காந்துருக்க மாதிரி காட்டுவாங்க பார்த்தீங்களா? பழைய படத்துலலாம் அந்த ஷூட்டிங் எடுக்கிற இடம் மாதிரி காட்டுவாங்கல்ல, அதில் பார்த்தா அந்த ஹீரோயினி எப்படி கேப் போட்டுக்கிட்டு ஒரு கண்ணாடியை ஸ்டைலாக போட்டுட்டு அந்த கொடைக்கு கீழே உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த படம் பாருங்கள் புரியும். அப்படியா? ம், என்ன படம்? ஏதோ ஒரு படம் பேர் சொன்னீங்கல்ல. ஓகே, லைவ்ல யாரா இருக்கீங்க? லைவை முடிச்சுக்கிறோமா? ம், நாலு பேர் காட்டுது. யார் அந்த நாலு பேர்? ம், யார் அந்த நாலு பேர்?
முருகண்ணா குமார் அண்ணா ரெண்டு பேர் இருக்கீங்க, மாமா இருக்காங்க. வேற யார் இன்னொரு நபர்? சாப்ஜி ப்ரோவா?
எல்லாம் அழுக்காகி
ஐயோ என்னது? ஐயோ கண்ணில் குத்த.
போடு போடு. அதே போட்டு போடு.
என் மானத்தை வாங்காதீங்க லைவ்ல. நாலு பேர் இருந்தவங்க அஞ்சு பேர் ஆயிட்டாங்க. யாரா இருந்தா தெரியல.
ஆ சரி.
இந்த கண்ணாடியை போட்டு ஓவர் பந்த.
போடு போடு போடு
என்னை பார்த்தா எப்படி தெரியுது? யாராவது
ஆ போடு.
போடு போடுனா என்ன போடுறது?
ஆ
ஆ இப்படியா?
ம் ஆ ஆ இன்னும் கொஞ்சம்.
ம் இப்படியா?
ஆ
அன்பு நடமாடும் கலைக்கூடமே என்ற பாடல் உள்ளது சிவாஜி படம். அவன்தான் மனிதனா?
ம் மனிதன் மனிதன்.
ம் மனிதன் மனிதன் அவன்தான் மனிதன். ஏய், இது என்ன கண்ணாடி தாத்தா போடுற கண்ணாடி?
அடுத்த இருக்கு.
மாமா பாருங்க கண்ணாடியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து போடு போடுங்கிறாங்க. நீங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு வேற ஹீரோயினி அது இது அந்த படத்து ஹீரோயின் இந்த படத்து ஹீரோயினி, நீங்க எல்லாம் கூலிங் கிளாஸ் கண்ணாடியையும் தூக்கி போடுங்கிறாங்க. அது நிற்கவே இல்லையே கூலிங் கிளாஸ் கண்ணாடி. ஷோ எதுக்கு இதெல்லாம் ஓவர் அலப்பற மாதிரி தெரியுது. ஷோ லைவ்ல இதெல்லாம் தே தேவையில்லாத வேலை வச்சா.
அதுக்கு வந்தா.
அடாடாடாடா யாரோ அஞ்சு பேர் வாட்ச் பண்ணுறாங்க. தேவையா? வெளியே நின்று தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.